என்ன அண்ணாச்சி, வீடெலாம் பிடிச்சிருக்கா?
வீடுலாம் நல்லா இருக்குது. வாடகை எவ்வளவு, அட்வான்ஸ் எவ்வளோ சொன்னீங்கன்னா கொடுத்துருவோம்.
வீட்டு வாடகை ரெண்டாயிரரூவா. அஞ்சு மாதம் வாடகை அட்வான்ஸாக கொடுத்துருங்க. அப்புறம் கரண்டு பில்லு, தண்ணி எல்லாம் நீங்களே கட்டிக்கிடணும். ஏ அம்மா, அஞ்சு மாதம் வாடகைன்னா இப்போ பத்தாயிரரூவாலாம் ஆகுது. கொஞ்சம் குறைச்சிக்கிட கூடாதா அண்ணாச்சி? இப்படி டவுனில் இந்த குறைஞ்ச விலைக்கு வாடகைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்கம்மா. நான் தான் கொடுக்கேன். இதுக்கு மேலே குறைக்க முடியாது. அப்பா அப்பா, அந்த வீடு அழகா இருக்குப்பா. நம்ம பேசாமல் இங்கேயே இருந்துக்கிடுவோம்ப்பா.
அப்படியாம்மா, உனக்கு பிடிச்சிருக்கா? சரி, அப்போ இங்கேயே இருந்துருவோம் என்ன? இந்தாங்க அண்ணாச்சி, பணம் இதில் இருக்குது, எடுத்துக்கோங்க.
சரிங்க. அப்போ சாமான்லாம் எடுத்துகிட்டு என்னைக்கு குடி வர போகிறீங்க? நாளைக்கே வந்துடுவோம் அண்ணாச்சி. என் பிள்ளைகள அங்கே வாங்க.
இப்போ எதுக்கு காலையிலேயே பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு இருக்க? என்ன வேணும்?
வேலைக்கு கிளம்ப வேண்டாமா? நேரம் ஆச்சு இல்லை, அதான் எழுப்புதேன்.
எதுக்குமா கூப்பிட்டுட்டே இருக்க? நாங்க சாப்பிட்டுட்டு இருந்த கிளம்பிட்டோம்ல.
இல்லாட்டி நீ கெ கிளம்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு தெரியலல்ல, அதான் கூப்பிட்டேன்.
சரிம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்புறோம்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன?
சாப்பாடெலாம் எடுத்துக்கிட்டீங்களாட்டி? பார்த்து சூதானமாக இருங்க என்ன.